நாளைய தினம் காலை 6-7 மணிக்கு இந்த தேர்தல்கள் வாக்களிப்பு ஆரம்பிக்கப்படும். 4 மணிக்கு இந்த வாக்களிப்பு நிறைவடையும். அளிப்பு மற்றும் வாக்கெண்ணல் பணிகள் தொடர்பான விடயங்களை மேற்பார்வை செய்வதற்காக 41 உதவி தேர்தல் அத்தியட்சகர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாளை இடம்பெற இருக்கின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பூர்வாங்க ஏற்பாடுகள் அனைத்தும் நிறைவடைந்திருக்கின்றது. இன்று காலை முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற 137 வாக்களிப்பு நிலையங்களுக்கான வாக்குப்பட்டிகள், வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பொதிகள் சிரேஷ்ட தலைமை தாங்கும் அலுவலர்களுடைய பொறுப்பேற்புடன் அந்தந்த வாக்களிப்பு நிலையங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல் இந்த வாக்கு அளிப்பு மற்றும் வாக்கெண்ணல் பணிகள் தொடர்பான விடயங்களை மேற்பார்வை செய்வதற்காக 41 உதவி தேர்தல் அத்தியட்சகர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நாளைய தினம் காலை 6-7 மணிக்கு இந்த தேர்தல்கள் வாக்களிப்பு ஆரம்பிக்கப்படும். 4 மணிக்கு இந்த வாக்களிப்பு நிறைவடையும். அதைத் தொடர்ந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் அமைந்திருக்கின்ற 137 வாக்களிப்பு நிலையங்களில் இருக்கின்ற அந்த வாக்குப்பட்டிகள் 41 நிலையங்களில், அதே வாக்களிப்பு நிலையங்களில் இருக்க 41 வாக்களிப்பு நிலையங்களுக்கு வாக்கெண்ணலுக்காக எடுத்துச் செல்லப்படும். அங்கே வாக்கெண்ணல் இடம்பெற்று எங்களுடைய மாவட்ட செயலகத்திற்கு அந்த வாக்குகளினுடைய இறுதி முடிவுகளை அறிவிக்குரிய தகவல்கள் எங்களுக்கு பெறப்படும். அந்த வகையிலே இந்த தேர்தலிலே மாந்தை கிழக்கு பிரதேச செயலாளர் பிரிவு பிரதேச சபைக்குரிய இடத்திலே 8 வட்டாரங்களும், துணுக்காய் பிரதேச சபைக்குரிய 8 வட்டாரங்களும், அதேபோல் புதுக்குடியிருப்பு 12 வட்டாரங்கள், கரைத்துறைப்பற்று 13 வட்டாரங்கள் இருக்கின்றன. ஆக மொத்தம் 41 வட்டாரங்களுக்கு இந்த தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இந்த தேர்தலிலே முல்லைத்தீவு மாவட்டத்திலே 87,800 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். நாளைய தேர்தல் சுமூகமாகவும் நீதியாகவும் இடம்பெறுவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் பூர்த்தியாகி இருக்கின்றன.